நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஹச்எப்பில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு மாடு வந்து தலையீத்து கிடாரி, இன்னொன்று வந்து மூன்றாம் ஈத்துன்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடுகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு புல்லு இன்னொன்று கடைப்புல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ரெண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க முதலாவது மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு எட்டு டு பதினாறு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. போன ஈத்திலே கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க, நல்ல விவசாயிகள்கிட்டருந்து வாங்கின மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்ல கருங்காம்பில் நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மாட்டுக்கு சுழி தவறு இல்லாத மாடுன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீரசிகாமணி என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த காரி வந்து தலையீத்து கிடாரி, ரெண்டு பல்லு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இதோட கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். தாராளமாக ரெண்டு மாடுகளுக்குமே டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்ட நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலைகளை பொறுத்தவரையிலும் ஒரு அறுபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட, விவரங்கள் சரியாக கிடைக்கலன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபோனில் பேசி விலையை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடு, நாடு நல்ல பெருவெட்டான மாடுகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. அதே போல் இதே போல் விற்பனை பதிவு உங்களுக்கு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பரை நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாங்க.